Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். இனி பாலஸ்தீனம் என்ற ஒரு பகுதியே இருக்காது, இஸ்ரேல் பிரதமர் பரபரப்பு பேச்சு. சார்லியின் குழந்தைகள் என் பொறுப்பு, எலான் மஸ்க் அறிவிப்பு. நேபாளத்தில் ஏற்பட்ட வன்முறையில் இதுவரை ஐம்பத்தி ஒரு பேர் பலி. சார்லி கிர்க் துப்பாக்கிச் சூடு, ஒரு லட்சம் டாலர் வெகுமதி அறிவிப்பு. பாலியல் தொல்லை, இந்திய பெண் மருத்துவரின் மருத்துவ லைசென்ஸ் ரத்து செய்த கனடா. வெளிநாட்டவர் வேலைவாய்ப்புக்கு சிக்கல், பிரித்தானியாவில் இரண்டாயிரம் நிறுவனங்களின் விசா ஸ்பான்சர் உரிமங்கள் ரத்து. நேட்டோ வான் பரப்புக்குள் நுழைந்த டிரோன்கள்: விளக்கம் கேட்டு ரஷ்ய தூதருக்கு ஜெர்மனி அழைப்பு. ரஷ்யா வேண்டுமென்றேதான் வம்புக்கு இழுக்கிறது, ஜெர்மன் சான்சலர். கத்தார் பிரதமருடன் டொனால்ட் டிரம்ப் சந்திப்பு, மத்திய கிழக்கு பதற்றம் தணிக்கப்படுமா? இங்கிலாந்து இளவரசர் திடீர் உக்ரைன் பயணம். இனி விரிவான செய்திகள். சார்லி கிர்க்கின் மரணத்தை தொடர்ந்து அவரது பிள்ளைகளின் செலவுகள் அனைத்தையும் தான் பொறுப்பேற்பதாக எலான் மஸ்க் அறிவித்துள்ளார். சார்லி கிர்க்கிற்கு ஆறு மற்றும் ஒன்பது வயதுடைய இரண்டு பிள்ளைகள் காணப்படுகின்றனர். அவர்களுக்கு பாதுகாப்பான வீடு, தரமான கல்வி மற்றும் நிலையான வாழ்க்கை இருப்பதை உறுதி செய்வேன் என எலான் மஸ்க் குறிப்பிட்டுள்ளார். சார்லி எப்போதும் மற்றவர்களுக்கு உறுதுணையாக இருப்பதால் அவரது பிள்ளைகளுக்கு பாதுகாப்பான எதிர்காலத்தை உருவாக்குவது தனது பொறுப்பு என்று மஸ்க் மேலும் குறிப்பிட்டுள்ளார். நேபாளத்தில் போராட்டத்திற்கு இடையே ஏற்பட்ட வன்முறையில் இதுவரை ஐம்பத்தி ஒரு பேர் உயிரிழந்துள்ளதாக நேபாள சுகாதாரத்துறை அமைச்சு தெரிவித்திருக்கின்றது. போராட்டம் கட்டுக்கடங்காத வன்முறையாக மாறியதைத் தொடர்ந்து நாட்டில் பாதுகாப்பை நிலைநாட்டும் பொறுப்பை இராணுவம் ஏற்றுக்கொண்டுள்ளது. நேபாளத்தில் இடைக்கால பிரதமரை நியமிக்கும் பணியில் இளைஞர் போராட்டக் குழு ஈடுபட்டுள்ளது. உயர் நீதிமன்ற முன்னாள் தலைமை நீதிபதி சுசீலா கார்கி இடைக்கால பிரதமராக ஆவார் என்று கூறப்படுகிறது. இதற்காக இராணுவ அதிகாரிகள் அடங்கிய உயர்நிலை குழு கூட்டம் இன்று நடைபெறுகிறது. இந்த நிலையில் நேபாளத்தில் இதுவரை நடைபெற்ற போராட்டம் மற்றும் வன்முறையில் ஐம்பத்தி ஒரு பேர் உயிரிழந்துள்ளதாக அந்த நாட்டு சுகாதாரத்துறை அமைச்சு தகவல் வெளியிட்டிருக்கின்றது. இதேவேளை வன்முறையில் சுமார் ஆயிரத்தி முன்னூறு பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்க ஜனாதிபதி டிரம்பின் தீவிர ஆதரவாளரான சார்லி கிர்க் துப்பாக்கிச் சூடு தொடர்பான தாக்குதலாளி தொடர்பில் தகவல்களை அளிப்பவர்களுக்கு ஒரு லட்சம் டாலர்களை வெகுமதியாக கொடுப்பதாக அமெரிக்காவின் உள்ளக புலனாய்வு அமைப்பான எஃப் பி ஐ தெரிவித்திருக்கின்றது. இக்கொலையுடன் தொடர்புடைய நபரின் இரண்டு புகைப்படங்களை எஃப் பி ஐ வெளியிட்டிருக்கின்றது. இவர் தொடர்பில் தகவல்களை வழங்க தொலைபேசி எண்ணையும் அறிவித்திருக்கின்றது. அதேவேளை சம்பவம் தொடர்பில் பொதுமக்களிடமிருந்து நூற்றி முப்பது உதவிக்குறிப்புகளை பெற்றுள்ளதாக முந்தைய அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர்.
உக்ரைன் ரஷ்யா இடையே இன்றுடன் ஓர் ஆயிரத்து இருநூற்றி தொண்ணூற்றி ஆறாவது நாளாக போர் நீடித்து வருகிறது. இந்த போரில் ஆயிரக்கணக்கானோர் பலியாகியிருக்கின்றனர். போரில் உக்ரைனுக்கு அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் ஆதரவு அளித்து வருகின்றன. அதேவேளை போரை முடிவுக்கு கொண்டு வர அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் மேற்கொண்ட முயற்சிகள் தோல்வியில் முடிந்திருக்கின்றன. இந்த நிலையில் இங்கிலாந்து இளவரசர் ஹாரி திடீர் பயணமாக உக்ரைன் சென்றுள்ளார். போர் தொடங்கிய பின் உக்ரைனுக்கு ஹாரி மேற்கொள்ளும் இரண்டாவது பயணம் இதுவாகும். அவர் இன்று உக்ரைன் தலைநகர் கீவ் சென்றுள்ளார். ரயில் மூலம் உக்ரைன் சென்ற ஹாரி போரில் பாதிக்கப்பட்ட மக்கள் மீண்டு வர தேவையான நடவடிக்கை எடுப்பேன் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அவர் உக்ரைன் உயரதிகாரிகளை சந்திப்பார் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. கனடாவில் இந்திய வம்சாவளி பெண் மருத்துவர் தன்னிடம் சிகிச்சைக்காக வந்த நோயாளிகளுக்கு பாலியல் தொல்லை அளித்தமை நிரூபணமான நிலையில் அவரது மருத்துவ லைசன்ஸை ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்று வந்தது. இந்த விசாரணையின் போது நோயாளிகளுக்கு பாலியல் தொல்லை அளித்ததை இந்திய வம்சாவளி பெண் மருத்துவர் சுமன் குல்பே ஒப்புக்கொண்டுள்ளார். அதே சமயம் தன் மீதான குற்றச்சாட்டுகளில் பல்வேறு தகவல்கள் மூடி மறைக்கப்பட்டுள்ளதாக சுமன் குல்பே குறிப்பிட்டுள்ளார். அவரது பயிற்சியாளர் ஒருவருடன் உடலுறவு வைத்துக் கொண்டதாகவும் அந்த சமயத்தில் இருவரும் காதலித்து வந்ததாகவும் சுமன் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். இதனிடையே வழக்கு விசாரணையின் போது நான் இந்திய குடும்பத்தில் மிகுந்த கலாச்சார மதிப்புகளுடன் வளர்க்கப்பட்டவள் என்றும் சுமன் குல்பே தெரிவித்துள்ளார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் டாக்டராக பணிபுரிந்த சுமன் குல்பே தன்னிடம் சிகிச்சைக்கு வந்த நோயாளி ஒருவருடன் உடலுறவு வைத்துக் கொண்டதும் மற்ற இருவருடன் நெருங்கிய தொடர்பில் இருந்ததும் விசாரணையில் நிரூபிக்கப்பட்டுள்ளதாக கூறி அவரது மருத்துவ லைசன்ஸை ரத்து செய்து உத்தரவிட்டிருக்கின்றனர். பாலஸ்தீனர்கள் வசிக்கும் காசாவில் ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படையினர் தொடர்ந்து கொடூர தாக்குதலை நடத்தி வருகின்றனர். இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என பல உலக நாடுகள் தொடர்ந்தும் வலியுறுத்தி வருகின்றன. இருந்தாலும் இஸ்ரேல் தொடர்ந்தும் தாக்குதலை தீவிரப்படுத்தி தான் வருகிறது. தொடர்ந்தும் அமெரிக்காவின் ஆதரவுடன் பாலஸ்தீனம் மீது இஸ்ரேல் பயங்கரவாத தாக்குதல்களை தீவிரப்படுத்தியே வருகிறது. இந்த நிலையில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு குறிப்பிடுகையில், இனி பாலஸ்தீனம் என்ற ஒரு நாடே இருக்காது, இந்த இடம் எங்களுக்கு சொந்தமானது, பாலஸ்தீன நாடு இருக்காது என்ற எங்கள் வாக்குறுதியை நாங்கள் நிறைவேற்றப் போகின்றோம். நாங்கள் எங்கள் பாரம்பரியம், எங்கள் நிலம் மற்றும் எங்கள் பாதுகாப்பை உறுதி செய்வோம். இவ்வாறு இஸ்ரேல் பிரதமர் பேசியது பரபரப்பை கிளப்பியிருக்கின்றது. இஸ்ரேல் பிரதமரின் பேச்சுக்கு ஐநா பொதுச் செயலாளர் அந்தோனியோ குட்ரஸ் கண்டனம் தெரிவித்திருக்கின்றார்.
ட்ரோன் தாக்குதல் தொடர்பாக விளக்கம் கேட்டு ரஷ்ய தூதருக்கு ஜெர்மனி அழைப்பு விடுத்துள்ளது. சமீபத்தில் போலந்து வான்பரப்புக்குள் ரஷ்யாவின் ட்ரோன்கள் அத்துமீறி நுழைந்தன. இது சர்வதேச அளவில் கண்டனத்தை ஏற்படுத்தியதுடன் நேட்டோ படைகள் முதல் முறையாக ரஷ்ய படைகளின் ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியிருக்கிறது. நேட்டோ உறுப்பு நாடொன்றின் எல்லைக்குள் ரஷ்ய ட்ரோன்கள் அத்துமீறி நுழைந்ததை அடுத்து ஐரோப்பிய நாடுகள் மற்றும் நேட்டோ உறுப்பு நாடுகள் கிழக்கு எல்லையை பலப்படுத்தும் முயற்சியில் இறங்கியிருக்கின்றன. இந்த நிலையில் நேட்டோ உறுப்பு நாட்டின் வான்பரப்பில் ரஷ்யா அத்துமீறி நுழைந்ததை ஏற்றுக்கொள்ள முடியாதது மற்றும் ஆபத்தானது என ஜெர்மனி எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேலும் இது தொடர்பாக விளக்கமளிக்க ரஷ்ய தூதர் செர்ஜி நெச்சயேவுக்கு ஜெர்மனி வெளியுறவு அமைச்சகம் அழைப்பு விடுத்துள்ளது. எக்ஸ் தளத்தில் வெளியிடப்பட்ட அறிக்கையில் தங்கள் கூட்டாளிகளின் பிராந்தியத்தை பாதுகாக்க நேட்டோ உறுப்பு நாடுகள் ஒன்றிணைந்து நிற்பதாக தெரிவித்துள்ளது. அதே சமயம் அத்துமீறல் தொடர்பான எந்த ஒரு ஈடுபாட்டையும் ரஷ்யா மறுத்திருக்கின்றது. மத்திய கிழக்கில் பதற்றம் அதிகரித்து வரும் நிலையில் கத்தார் பிரதமரை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். மத்திய கிழக்கில் நிலவி வரும் பதற்றமான சூழ்நிலைக்கு மத்தியில் வெள்ளிக்கிழமை நியூயார்க் நகரில் வைத்து கத்தார் பிரதமர் ஷேக் முகமது பின் அப்துல் ரஹ்மான் பின் ஜாசிம் அல் தானியை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்த இருக்கின்றார். இந்த சந்திப்பில் மோதல்களை தணிப்பது தொடர்பாக மேற்கொள்ளப்பட்ட முயற்சிகள் மற்றும் பிராந்தியத்தின் முக்கிய நிகழ்ச்சிகள் குறித்து விவாதிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த உயர்மட்ட பேச்சுவார்த்தைகள் இஸ்ரேலுடனான பதற்றமான சூழ்நிலைக்கு மத்தியில் நடைபெறுவதாக ஆக்சியோஸ் அறிக்கை வெளியிட்டிருக்கின்றது. இந்த உயர்மட்ட பேச்சுவார்த்தைகள் இஸ்ரேலுடனான பதற்றமான சூழ்நிலைக்கு மத்தியில் நடைபெறுவதாக ஆக்சியோஸ் அறிக்கை குறிப்பிட்டுள்ளது. இந்த சந்திப்பானது ஹமாஸ் தலைவர்களை குறிவைத்து கத்தார் மீது இஸ்ரேல் நடத்திய கொடூர தாக்குதலுக்கு பிறகு நடைபெறவுள்ளது. தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான கத்தாரின் மத்தியஸ்த முயற்சிகளை இந்த சம்பவம் பாதிக்காது என நம்புவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வியாழக்கிழமை தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. பிரித்தானிய அரசு கிட்டத்தட்ட இரண்டாயிரம் நிறுவனங்களின் விசா ஸ்பான்சர் உரிமங்களை ரத்து செய்துள்ளது. பிரித்தானிய அரசு புலம்பெயர்வு விதிகளை தவிர்த்து விதிகளை மீறும் நிறுவனங்களை எதிர்த்து கடுமையான நடவடிக்கை எடுத்து வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் வரை மொத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு நிறுவனங்கள் வெளிநாட்டு தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்தும் உரிமையை இழந்திருக்கின்றன. இது பிரித்தானிய வரலாற்றில் மிகப்பெரிய தடை நடவடிக்கையாக கருதப்படுகிறது. அதிகப்படியான தவறுகள் கண்டறியப்பட்ட துறைகளாக வயது முதியோர் பராமரிப்பு, உணவகத்துறை, சில்லறை விற்பனை, கட்டுமானம் ஆகிய துறைகளாகும். இந்த நிறுவனங்கள் வேலை விசா முறையை தவறாக பயன்படுத்தி புலம்பெயர்வு விதிகளை மீறுவதோடு உள்ளூர் தொழிலாளர்களை குறைந்த ஊதியத்தில் மாற்றும் வகையில் வெளிநாட்டு ஊழியர்களை சுரண்டியதாக அரசு தெரிவித்திருக்கின்றது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சட்டவிரோத வேலைவாய்ப்பு தொடர்பான கைது எண்ணிக்கை ஐம்பத்தி ஒரு சதவீதம் அதிகரித்திருக்கின்றது. இது பிரித்தானியாவுக்கு வந்தால் வேலை கிடைக்கும் என்ற போலி வாக்குறுதிகளை நம்பி ஆபத்தான பயணங்களை மேற்கொள்ளும் புலம்பெயர்வோரை தடுக்கும் முயற்சியாக பார்க்கப்படுகின்றது. நாட்டில் தங்குவதற்கு உரிமை இல்லாத புலம்பெயர்ந்தோரை திருப்பி அனுப்ப ஒத்துழைக்காத நாடுகளுக்கான விசா அணுகலை குறைக்கும் திட்டத்தையும் பிரித்தானிய அரசு அறிவித்திருக்கின்றது. ரஷ்யா நேட்டோ நாடுகளை வம்புக்கு இழுப்பதற்காகவே வேண்டுமென்றே போலந்துக்குள் ட்ரோன்களை அனுப்பியதாக ஜெர்மன் சான்சலர் குற்றம் சாட்டியுள்ளார். சுமார் பத்தொன்பது ரஷ்ய ட்ரோன்கள் போலந்துக்குள் ஊடுருவிய விடயம் உலக அரசியலில் பெரும் பரபரப்பை உருவாக்கியிருக்கின்றது. இந்த நிலையில் ரஷ்ய அரசாங்கத்தின் முற்றிலும் பொறுப்பற்ற இந்த நடவடிக்கை பால்டிக் பிராந்தியத்திலும் நேட்டோவின் கிழக்கு பகுதியிலும் பல மாதங்களாக நாம் பார்த்து வரும் நீண்ட ஆத்திரமூட்டல்களின் ஒரு பகுதியாகும் என்று குறிப்பிட்டுள்ளார் ஜெர்மன் சான்சலரான பிரெட்ரிக் மெர்ஸ். இது ஐரோப்பாவின் அமைதிக்கு மிகவும் கடுமையான அச்சுறுத்தலாகும் என்று கூறியவர், ஐரோப்பாவின் வான் பாதுகாப்பு மேம்படுத்தப்பட வேண்டும் என்பதையே இந்த சம்பவம் காட்டுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் போலந்தில் எந்த இலக்கையும் குறிவைக்கவில்லை என்று கூறிய அதே நேரத்தில் ரஷ்ய ட்ரோன்கள் எல்லை தாண்டி போலந்துக்குள் நுழைந்ததையும் மறுக்கவில்லை. அதேபோல ரஷ்யாவின் நட்பு நாடான பெலாரஸ் நாட்டின் துணை பாதுகாப்பு அமைச்சரும் ட்ரோன்கள் தவறுதலாக போலந்துக்குள் நுழைந்து விட்டதாக தெரிவித்திருக்கின்றார். ஜெர்மன் பாதுகாப்புத்துறை அமைச்சரான போரிஸ் பிஸ்டோரியஸ் போலந்துக்குள் நுழைந்த பத்தொன்பது ட்ரோன்களும் பெலாரஸ் நாட்டுக்குள் இருந்தே அனுப்பப்பட்டிருக்கலாம் என்றும் அவை ரஷ்யா உக்ரைனை தாக்க பயன்படுத்தும் ட்ரோன்களைப் போலவே உள்ளதாகவும் அவை வேண்டுமென்றேதான் போலந்துக்குள் அனுப்பப்பட்டிருக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஜெர்மன் சான்சலரான மெர்சும் நேட்டோவின் ஐரோப்பிய பகுதியின் பாதுகாப்பு தயார் நிலை மற்றும் பாதுகாப்பு திறன்களை கணிசமாக அதிகரிப்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம், இன்னும் உறுதியாக இருப்போம் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.